கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஏதோ இலவசத்திற்கு மக்களுக்கு வைத்தியம் பார்க்கணுன்ற மனநிலை தான் மருத்துவருக்கே இருக்குங்க. இதில் நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அதுக்காக வந்து மருத்துவரை நான் எதிராக பார்க்கல. ஆனால் மருத்துவர்களுக்கு எப்படி மனநிலை இருக்குன்னு சொன்னால், பெரும்பான்மையான மருத்துவர்களுக்கு இலவச மருத்துவம் பார்க்க வராங்க மருத்துவ மக்களை வந்து பார்க்குற விதமே வேற மாதிரி தான் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட மனநிலையை வந்து மாற வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு மருத்துவர்கிட்ட போய் நானே வைத்தியம் பார்க்க போகிறேன், ஒரு கையில் வந்து அடிபட்டு கை வந்து வலிக்குது சார்னு சொன்னோம்னா கையை தொட்டு கூட அவர் பார்க்காம MRI scan எழுதுறாரு அவர். அந்த அரசு மருத்துவமனையில் MRI scan கிடையாது. அது தலைமை மருத்துவமனைக்கு போய் MRI எடுத்துட்டு வந்து எதுக்கு MRI எடுக்கணும்? அப்போ ஒரு சாதாரண விஷயத்தை கூட தொட்டு பார்த்து டயக்னோஸ் பண்ணி, அரசு மருத்துவமனையில் குறிப்பாக சொல்றேன், ஒரு நோயாளியை பரிசோதித்து கையால் அவருக்கு இருக்க அந்த மருத்துவ அறிவை வைத்து பரிசோதித்து பார்த்து அந்த பிரச்சனையை சொல்லுவதற்கு இங்கே தயாராக இல்லைங்க. பொது மருத்துவமனை என்பது மக்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான், டாக்டருக்காக உருவாக்கல. மருத்துவர் மருத்துவ ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்கு. அந்த பற்றாக்குறை இருப்பதாலேயே என்ன செய்யணும்னா, அதற்கு தீர்வா என்ன சொல்றாங்கன்னா, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இரவு நேர மருத்துவத்தை வந்து நிறுத்தணும் அப்படின்னு ஒரு சொல்யூஷன் சொல்றாங்க. அது அப்போ அவங்க மக்களை பற்றி என்ன புரிஞ்சு வச்சிருக்காங்கன்றது அங்கே வந்து ஒரு கேள்வியா இருக்கு. கத்தியால குத்துன நபரும் இது வரைக்கும் அவர் வாக்கு மூலமாக எதையும் தெரிவிக்கல. நான் எதற்காக கத்தியால் குத்தினேன் அப்படின்னு எங்கேயாவது வந்திருக்கா வெளியே? ஏன் அந்த அவர் சொல்றதுக்கு ஏன் அனுமதிக்கல? ஏன் அவர் சொல்லக்கூடிய வாக்குமூலம் எங்கேயாவது பாதிப்பு ஏற்படுத்துகிற நபர் என்ன காரணத்துக்காக அவர் அவங்க கொலையாளியாக மாறுறான், கொலை செய்ய முயற்சிக்கிறான்றதை பற்றி அவன் சும்மா எல்லாரும் கொலை பண்ணுவானா போய்? என்ன இருக்குது அவனுக்கு வாழ்க்கையில் ஆசை இல்லை. அவன் கொலை பண்ணுவதுக்கு எது இன்டென்ஷனாக இருந்துச்சு, எது அவனை பாதிச்சிச்சு அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தானே அதில் என்ன பிரச்சனைன்னு பார்க்க முடியும். அதற்கான எங்கேயுமே அதை பற்றி நம்ம தேடி பார்த்தா கூட கிடைக்க மாட்டேங்குது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகாரத்தை சேர்ந்த திரு vettrivel chezian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் நம்மளுடைய சென்னையில் வந்து ஒரு பெரிய ஒரு சம்பவம் வந்து ஒரு நடந்திருக்கு. அதாவது கிண்டியில அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவருக்கு கத்தி குத்தானது நடந்திருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவரை தான் வந்து குறை சொல்றாரு. கத்தி குத்துன நபர் தன்னுடைய தாயாருக்கு வந்து ஒழுங்கா சிகிச்சை பண்ணல. ஒரு புற்றுநோய் பிரிவு மருத்துவர் அவருக்கு வந்து சரியான சிகிச்சை கொடுக்கல. ஆனால் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது மெடிசனுடைய சைடு எஃபெக்ட்ஸ்னால சுவாச கோளாறு பிரச்சனையெல்லாம் உருவாகியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தியில குத்திட்டதா வந்து சொல்றாரு. ஸோ இந்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
முதல்ல இந்த சம்பவம் என்ன, யார் பக்கம் நியாயம் இருந்தாலும் கத்தியால் குத்துனது தவறு, அது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசினுடைய தலையீடு. இந்த சம்பவம் நடந்தது பிறகு அரசு சுகாதாரத்துறையினுடைய அமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாரும் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தது அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயமாக தான் பார்க்குறோம். அரசினுடைய தலையீடு செயல்பாடு கொஞ்சம் வேகமாக இருந்துச்சுன்னு நான் பார்க்குறேன். இன்றைக்கி முதலமைச்சர் கூட ஃபோன் பண்ணி விசாரிச்சிருக்காரு. சில வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் உருவாகியிருக்காங்க. அதாவது அதை கண்டுக்கிறாமல் இருக்குதுன்றதை விட அரசு உடனே அதை கவனம் செலுத்தி பார்த்ததை வந்து வரவேற்கத்தக்கதாக தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் இந்த பிரச்சனை அதை தாண்டி இது ஒரு முக்கியமான பல்வேறு கோணங்களில் இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டியது இருக்குது. உதாரணமாக இன்றைக்கு மருத்துவம் அப்படின்றது தனியார் மயமாக்கப்பட்டு வருது. அது அரசினுடைய ஒரு பாலிசியாகவே இருக்குது. இப்போ அது வந்து அடிப்படையான ஒரு பிரச்சனை. இன்னொரு பக்கம் இந்த தனியார் மயம் அப்படின்றது தான் அடிப்படையான விஷயமே அரசியல் ரீதியாக பார்க்கணும்னா. இந்த தனியார் மயம் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துது அப்படின்னா, மருத்துவ கட்டமைப்பை விரிவாக்குவதற்கு அது தடையாக இருக்குது. இன்னொரு பக்கம் மருத்துவ ஊழியர்களை, மருத்துவர் உட்பட மருத்துவ ஊழியர்களை வந்து பற்றாக்குறையை தீர்த்து வைப்பதற்கு, அதாவது வேக்கன்சியை வந்து ஃபுல்லப் பண்ணுறதுக்கு தடையாக இருக்குது. இப்படி எல்லா வகையிலுமே தனியார் மயம் அப்படின்றது தான் இதுக்கு அடிப்படையான விஷயமாக பார்க்கணும். இன்றைக்கு அரசு மருத்துவமனைகள் கணக்கெடுத்துக்கிட்டிங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகள் அல்லது 20 ஆண்டுகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தனியார் மருத்துவமனைகள் அதிகரிச்சிருக்கா, அதாவது அரசு பொது மருத்துவமனைகள் அதிகரிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தனியார் மருத்துவமனைகள் தான் அதிகரிச்சிருக்கு. இப்போ புற்றீசல் போல் வந்து தனியார் மருத்துவமனைகள் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு. அது முழுக்க முழுக்க சேவை நோக்கத்தோடு செயல்படுகின்ற மருத்துவமனை அல்ல. ஏன்னா அவங்க வந்து பொருளாதாரத்தை அவங்க பணம் போடுறாங்க, மூலதனம் போடுறாங்க. இப்போ மூலதனத்தை எடுப்பதற்கு தான் அங்கே வந்து வேலை செய்வாங்களே ஒழிய அது வந்து ஒரு மருத்துவ சேவைக்காக அங்கே கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஒரு அடிப்படையான பிரச்சனையாக இருக்குது. அப்போ என்ன செய்யுதுன்னா, இயல்பாகவே மருத்துவ கட்டமைப்பு நெருக்கடிக்குள்ளாயிருக்கு. அப்போ நீங்கள் கொரோனா போன்ற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம அதை ரொம்ப தெளிவாக பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த மருத்துவமனைகள், அரசு பொது மருத்துவமனைகளில் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. ஏன்னா அது பற்றாக்குறை தான் காரணம். அப்போ இப்படி ஒரு பேண்டமிக் வரும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் நீங்கள் வந்து அரசு மருத்துவமனையோட நெருக்கடியை இன்னும் நம்ம துல்லியமாக புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அங்கே தனியார் மருத்துவமனைகள் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான லாபத்தை வந்து அன்றைக்கி சம்பாதிச்சாங்க. ஒவ்வொரு மருத்துவமனைகளும் லாயக்கற்ற மருத்துவமனைகள் கூட கோடிக்கணக்கான ரூபாயை வந்து கொரோனா வந்து சம்பாரித்து கொடுத்துச்சு அவங்களுக்கு. இப்போ இப்படி தான் வந்து மருத்துவ சூழலே இப்படி இருக்குங்க. இது அடிப்படை. அப்போ இந்த பாலிசி அடிப்படையில் மருத்துவத்தை, பொது மருத்துவத்தை, இலவச மருத்துவத்தை அரசு இன்னும் விரிவாக்காமல் இருப்பதற்கு காரணமாக தான் அடிப்படையாக இருக்குது. இப்போ ஒரு மருத்துவருக்கு வந்து நெருக்கடிகள் இருக்குது. அரசு மருத்துவமனைக்கு வந்து பல்வேறு நெருக்கடிகள் இருக்குது. உங்களுக்கு மருத்துவர் பற்றாக்குறை இருக்கும்போது, ஊழியர் பற்றாக்குறை இருக்கும்போது ஒர்க்லோடு அதிகமாகுது. இப்போ ஒர்க்லோடு அதிகமாகும் போது அவங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் நெருக்கடி இருக்குது. அப்போ முறையாக மருத்துவமனையில் வரக்கூடிய நோயாளிகளை கவனிப்பதற்கோ செய்வதற்கோ அவங்களுக்கு முறையாக பதில் சொல்வதிலையோ ஒரு நெருக்கடி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதை வந்து நோயாளி பக்த காமிப்பது என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
அவங்க நெருக்கடியை தீர்த்துக்கணும்னா அரசாங்கத்தில் முறையிடணும். பற்றாக்குறை, அவங்க நெருக்கடி பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து கொள்வதென்றால் நீ அரசுக்கிட்ட தான் முறையிடணும். அதற்கு நீங்கள் போராட்டம் செய்வீங்களோ பண்ணுவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ அது உங்களோட அரசு மருத்துவர்களும் ஊழியர்களும் சேர்ந்து முடிவு செஞ்சு அரசுக்கிட்ட முறையிட்டு தான் நீங்கள் உங்கள் நெருக்கடியை தீர்த்துக்க முடியுமே ஒழிய அந்த கோபத்தை கொண்டு போய் நீங்கள் வரக்கூடிய நோயாளிகள்கிட்ட காமிக்க முடியாது.
சாமானிய மக்கள் தான் வந்து அரசு மருத்துவமனைக்கு போறாங்க. அவங்களுக்கு பெரிய அளவுல வந்து நோய்களை பத்தின புரிதல் இல்லை. அந்த ஒரு விளைவு தான் வந்து இந்த மருத்துவருக்கு நடந்த கத்தி குத்து அப்படின்னு சில விஷயங்கள் வந்து பகிரப்படுது. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கரெக்டு. வரக்கூடிய நோயாளிகளுக்கு நோய் பற்றியான புரிதல் இல்லைன்னு சொன்னால் அந்த புரிதலை உருவாக்குறது யாரோட வேலை? இப்போ நீங்கள் சோன்சோ டாக்டர், இவரே இல்லை வேறு டாக்டர் எடுத்துங்க.
மருத்துவருடைய
ஒரு அரசு மருத்துவராக அவர் வேலை செய்யும் போது, அரசு மருத்துவமனையில் வேலை செய்யும் போது அவர் நோயாளியை அணுகின்ற விதமும், அதே மருத்துவர் வந்து ப்ரைவேட் கிளினிக்கில் போய் உட்காந்து கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்கிக்கிட்டு ஒரு நோயாளியை அணுகிற விதமும் ஒன்றா? ரெண்டுக்கும் வேறுபாடு கண்டிப்பாக இருக்குது. அதை யாரும் மறுக்க முடியாதுங்க. அப்போ அங்கே எப்படி அணுகுறாங்க? கன்சல்டேஷன் ஃபீஸ் 500 ரூபா, 700 ரூபா, 800 ரூபா வாங்கிட்டு ஒரு நோயாளியை பார்க்கும்போது ஏசி ரூமு, தனி அறை, அவர்கிட்ட கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு டாக்டர் மருத்துவர் பேசுகிறார். ஒரு நோயாளிகிட்ட என்ன பேசுகிறார்? எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அவர் நோயை பற்றியும் அந்த நோயை அவர் புரிந்து கொள்வதை பற்றியும், நோயாளிகளுக்கு சந்தேகங்களை கேட்கும்போது அதை தெளிவுபடுத்துவது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அரை மணி நேரம் கூட கன்சல்டேஷன் நடக்குது. அப்போ என்ன ஆகும்னா நோயாளியுடைய சந்தேகங்கள் அனைத்தும் வந்து அங்கே வந்து தீர்த்து வைக்கப்படுது. அப்போ ஒரு சுமூகமான உறவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் எத்தனை அரசு மருத்துவமனைகளில், எத்தனை இல்லை அரசு மருத்துவமனைகளில் இப்படி கன்சல்டேஷன் இருக்கா? ஒரு நோயாளி போனார்னா அவருக்கு ஓபி சீட்டு போட்டு அட்மிஷன் பண்ணுறதுக்கு முன்னால் உட்காந்து டாக்டரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ உனக்கு இந்த நோய் தான் வந்திருக்கு, இந்த பிரச்சனை தான் இருக்குது, இதுக்கு இப்படி தான் ட்ரீட்மெண்ட் அல்லது இப்படி ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு எங்கேயாவது கன்சல்டேஷன் ரூம்னு எங்கேயாவது அரசு மருத்துவமனை இருக்கா? வருவார் டாக்டர், பார்ப்பார், மருந்து கொடுப்பார், மருந்து எழுதுவார், போயிட்டே இருப்பார். கேட்க கூட பயமாக இருக்கும் வரக்கூடிய நோயாளிகளுக்கு, நோய் அட்டண்டர்களுக்கெல்லாம் கேட்டால் கூட அவங்க பொறுமையாக பதில் சொல்கிறது கிடையாது. இது ஒரு யதார்த்தம் இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க எங்களை வந்து இவர் எடுத்த அந்த ஹீமோவில் தான் வந்து நுரையீரல் பாதிச்சிருச்சுன்னு அவங்க ஒரு புரிதல் வச்சுருக்காங்க. இவர் தான் தப்பு பண்ணிட்டாருன்னு ஒரு புரிதல் இருக்குது. இந்த புரிதலை தவறாக இருந்தால் அதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? மருத்துவ அறிவு வந்து மக்களுக்கு கிடையாதுங்க. சாதாரண ஒரு நோயாளி வந்து உட்காந்தாருன்னா நோயாளிக்கு என்ன மருத்துவ அறிவு இருக்கும்? இருக்காது. அந்த மருத்துவ அறிவு இல்லாத நோயாளிகிட்ட அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குல்ல. இப்போ அதை நீங்கள் விளக்கி புரிய வைக்க வேண்டியது. இப்போ அவங்க சொல்கிறது வந்து சரியாக தப்பான்னு நம்மளுக்கு தெரியாது. அவர் கொடுத்த ஹீமோவில் வந்து நுரையீரல் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு இவங்க இந்த அம்மா சொல்கிறாங்க. அந்த நோயாளியாக இருக்கக்கூடிய அந்த கத்தி குத்துன நபருடைய அம்மா
அந்த குடும்பமே அப்படிதான் வந்து.
ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும்போது அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையாக பொய்யான்னு நம்மளுக்கு தெரியல. அப்போ இது எனக்கு என்ன ஒரு புரிதல் இருக்குன்னா, அப்போ அதெல்லாம் புரிய வைக்க தவறி இருக்காங்கன்றதான். அப்போ அப்படி ஒரு புரிய வைப்பது, கன்சல்ட் பண்ணுவது, அந்த நோயாளிக்கு நோயின் தன்மையை பற்றி விளக்கி சொல்வது, புரிய வைப்பது, அதனிலிருந்து மருத்துவத்தை சரி பண்ணுறது, மருத்துவம் கொடுப்பது என்பது தான். அதுதான் வந்து ஒரு புரிதலோட மருத்துவம் வந்து பார்ப்பதற்கு உதவும்.
அதே மாதிரி துணை முதலமைச்சர் வந்து அவருடைய பத்திரிகை சந்திப்புல வந்து சொன்னது என்னதுன்னா, இவர் வந்து முதல் முறையாக அந்த மாதிரி பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு கன்சல்டேஷன் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா நேரடியாக மருத்துவரை போய் கத்தியால குத்தல, ஏற்கனவே ஒரு முறை பேசியிருக்கிறாரு. இரண்டாவது முறை வரும்போது தான் வந்து கத்தியை வந்து வீட்டுல இருந்தே வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ முதல் முறை வந்து பேசியிருக்கிறாரு, அப்போ வந்து இந்த தவறு நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், அது என்ன உரையாடல் அப்படின்றது இப்போ மருத்துவரும் நம்மளுக்கு சொல்லலை, அது பாதிக்கப்பட்ட மருத்துவரும் இதை பற்றி நம்மளுக்கு சொல்லலை. கத்தியால் குத்துன நபரும் இது வரைக்கும் அவர் வாக்கு மூலமாக எதையும் தெரிவிக்கல. நான் எதற்காக கத்தியால் குத்தினேன் அப்படின்னு எங்கேயாவது வந்திருக்கா வெளியே? ஏன் அந்த அவர் சொல்றதுக்கு ஏன் அனுமதிக்கலை? ஏன் அவர் சொல்லக்கூடிய வாக்கு மூலம் எங்கேயாவது பாதிப்பு ஏற்படுத்துகிற நபர் என்ன காரணத்துக்காக அவர் கொலையாளியாக மாறுறான், கொலை செய்ய முயற்சிக்கிறான்றதை பற்றி அவன் சும்மா எல்லாரும் கொலை பண்ணுவானா போய்? என்ன இருக்குது அவனுக்கு வாழ்க்கையில் ஆசை இல்லை. அவன் கொலை பண்ணுவதுக்கு எது இன்டென்ஷனாக இருந்துச்சு, எது அவனை பாதிச்சிச்சு அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தானே அதில் என்ன பிரச்சனைன்னு பார்க்க முடியும். அதற்கான எங்கேயுமே அதை பற்றி நம்ம தேடி பார்த்தா கூட கிடைக்க மாட்டேங்குது.
அந்த நபர் வந்து கொலை செஞ்சுட்டு போறப்போ ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆகுது இல்லையா சார், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். அதுல வந்து எந்த ஒரு பதட்டமும் இல்லாம கத்தியால குத்தி இருக்கிறோம், நம்மளை கண்டிப்பா போலீஸ் பிடிப்பாங்க, ஓடணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாம பிடிப்பாங்க, நம்ம பொறுமையாவே போலான்ட்டு ஒரு பதட்டமே இல்லாம கத்தியால குத்துனது தவறு அப்படின்றது உணர்ந்து பண்றாரா இல்ல உணராம பண்றாரான்ற வகையில பொறுமையா நடந்து போற மாதிரியான சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம். ஸோ அது அது அந்த வீடியோ வந்து பெரிய அதிர்ச்சியை வந்து மக்களிடையே வந்து உருவாகி இருக்கு. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, அவரு ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராமல் கத்தியால் குத்திருந்தாலோ அடிச்சிருந்தாலோ வந்து உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பதறதுக்கே ஒன்றும் இல்லை. அவர் திட்டமிட்டு தான் வராரு.
நான் குத்தியே ஆகணும்.
அவர் பொறுமையாக போய் வீட்டில் போய் கத்தி எடுத்துகிட்டு வராருன்னா அவர் ஒரு பிளானோடு தான் வராரு. ஒரு பிளானோட வருவது எக்ஸிக்யூட் பண்ணுறாரு அந்த வேலைன்னு சொல்லும் போது அவர் எதுக்கு பதறணும், அவசியம் இல்லை. இப்போ அவர் முடிவு பண்ணுறேன்னா அவரே சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மாவை மட்டும் காப்பாற்றுங்க, நான் வந்து எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை, என்னை ஜெயிலில் போடுங்க பண்ண, என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு சொல்கிறார். இப்போ அப்படி முடிவெடுத்து தான் வராரு. அப்போ முடிவெடுத்து வந்து தான் அந்த வேலையை செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு பதட்டம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
ஸோ அது விரக்தி மூலமாக தான் இந்த மாதிரியான விஷயம்.
ஆமாம், அது ஒரு விரக்தி மனநிலை தான். அப்படி முடிவெடுக்கிறது விரக்தி. அது அந்த முடிவு எப்படி சரியாக இருக்கும்? அந்த முடிவை நம்ம சரின்னு சொல்லலை, அந்த முடிவு தவறு தானா, ஒரு தவறான முடிவை அவர் எடுத்து விட்டான்றது அதனால தான் அவர் பதட்டம் இல்லாமல் போகிறாரு. அப்போ அவர் அவரை பற்றி எந்த கவலையும் பட தயாராக இல்லை. இதனால் பாதிப்பு ஏற்படும், என் வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்றதெல்லாம் அவர் தாண்டிட்டார். இப்போ அதனால தான் அவர் வந்து பதட்டம் இல்லாமல் போகிறாரு ஒழிய, இது ஒரு தற்செயலாக நடக்குது, ஒரு கோபத்தில் வந்து கோபத்தின் வெளிப்பாடாக நடக்குது, ப்ரொவோக் ஆகி நடக்குது அப்படின்னு சொன்னால் அதில் தப்பு பண்ணிட்டோம்னு உணர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது அப்படிக்கான வாய்ப்புகள் இதில் இல்லைங்க.
ஸோ சிஸ்டம் தான் தவறு, மருத்துவர்களையும் குறை சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கே.
ஆமாம், அதுதாங்க. அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே கிரிட்டிக்கலாக இருக்குது, காம்ப்ளிகேஷனாக இருக்குது. அவங்க உள்ளே வரும்போது, இதில் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அவங்க ஹாஸ்பிட்டல் வரும்போதே பல்வேறு பிரச்சனைகளோடு வராங்க, இல்லை தாமதமாக வராங்க, நோய் முற்றி போச்சுன்னு சொன்னால் அதை சொல்லணும்ல நீங்கள்.
நீங்கள் வாரீங்க, இதுக்கான ஆப்ஷன்ஸ் கம்மி தான், ஏன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்திருக்கீங்க, இப்போ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது, ஆகவே இந்த பிரச்சனையை சரி செய்வது கஷ்டம்ன்றதை நீங்கள் விலைக்கு சொல்கிறீங்களா? என் கேள்வி அங்கே தான். அப்போ சொல்லாதன் விளைவு தான் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கம்யூனிகேஷன் பிரச்சனை.
கம்யூனிகேஷன் பிரச்சனை தான்.
ஒரு மருத்துவத்தை பற்றி ஒரு மருத்துவம் பணியில் வரக்கூடிய ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு பாதிப்பில் வராங்க. வரும்போது அவங்களுக்கு அதைத்தான் நான் சொல்ல வரேன். பிரச்சனையே எங்கே இருக்குன்னா, நீங்கள் கன்சல்ட் பண்ணுறது கிடையாது. நோயாளிக்கு அவங்க அவங்களோட வந்திருக்க நோயை பற்றி புரிதல் ஏற்படுத்துறது கிடையாது. இவர் காப்பாற்ற முடியும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறது கிடையாது. இப்போ எதையுமே சொல்ல மாட்டேங்கன்னு சொன்னால் அப்போ தவறான புரிதல் தான் ஏற்படும். அப்போ தவறான புரிதல் ஏற்படுறதுக்கு நோயாளி காரணமா, இல்லை மருத்துவ அறிவு பெற்ற மருத்துவர்கள் காரணமா, மருத்துவமனை காரணமானா மருத்துவமனை தான் காரணம். அதுக்கு அவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். அப்போ அப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஏதோ இலவசத்திற்கு மக்களுக்கு வைத்தியம் பார்க்கணுன்ற மனநிலை தான் மருத்துவருக்கே இருக்குங்க. இதில் நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அதுக்காக வந்து மருத்துவரை நான் எதிராக பார்க்கல. ஆனால் மருத்துவர்களுக்கு எப்படி மனநிலை இருக்குன்னு சொன்னால், பெரும்பான்மையான மருத்துவர்களுக்கு இலவச மருத்துவம் பார்க்க வராங்க மருத்துவ மக்களை வந்து பார்க்குற விதமே வேற மாதிரி தான் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட மனநிலையை வந்து மாற வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு மருத்துவர்கிட்ட போய் நானே வைத்தியம் பார்க்க போகிறேன், ஒரு கையில் வந்து அடிபட்டு கை வந்து வலிக்குது சார்னு சொன்னோம்னா கையை தொட்டு கூட அவர் பார்க்காம எம்ஆர்ஐ ஸ்கேன் எழுதுறாரு அவர். அந்த அரசு மருத்துவமனையில் எம்ஆர்ஐ ஸ்கேன் கிடையாது. அது தலைமை மருத்துவமனைக்கு போய் எம்ஆர்ஐ எடுத்துட்டு வந்து எதுக்கு எம்ஆர்ஐ எடுக்கணும்? அப்போ ஒரு சாதாரண விஷயத்தை கூட தொட்டு பார்த்து டயக்னோஸ் பண்ணி இதில் பிரச்சனை இருக்குது இல்லைன்னு சொல்கிற தன்மை வந்து பெரும்பான்மையான டாக்டர் கிடையாது. அரசு மருத்துவமனையில் குறிப்பாக சொல்கிறேன், ஒரு நோயாளியை பரிசோதித்து கையால் அவருக்கு இருக்க அந்த மருத்துவ அறிவை வைத்து பரிசோதித்து பார்த்து அந்த பிரச்சனையை சொல்லுவதற்கு இங்கே தயாராக இல்லைங்க. எல்லாம் வந்து எழுதி விடுறாங்க, இது இந்த டெஸ்ட் எடு, அந்த டெஸ்ட் எடு, எடுத்தோன்னு எழுதுறதா இருக்க ஒழிய கையால் தொட்டு பார்த்து தடவி பார்த்து பிதுக்கி பார்த்து ஒரு நோயாளி நோய்க்கான அறிகுறியை கண்டுபிடிக்கிறதுன்றது ஆரம்பத்தில் இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபேமிலி டாக்டர் வந்து அவரே சொல்லிடுவார் எல்லாமே. அவர் வந்து உடனே போய் எடுத்துட்டு வா, அப்போ தான் சொல்ல முடியும். அவருக்கு அந்த அறிவு இருந்துச்சு. தடவி பார்த்து தொட்டி பார்த்து அழுத்தி பார்த்து என்ன பிரச்சனைன்னு சொல்லுவாங்க அன்னைக்கு. அப்போ அப்படிப்பட்ட தன்மையெல்லாம் அன்றைக்கி மருத்துவ தொழிலே அப்படி இல்லாமல் போச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த மாதிரியான அரசு மருத்துவமனைகள் வந்து இருக்குது. ஆனா இப்போ அரசு மருத்துவமனைகள்ல இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து தன்மையாக மக்களிடையே வந்து பேசுறது இல்ல, மரியாதை தரைக்குறைவாக நடத்துறாங்க அப்படின்னு மருத்துவர்களை தாண்டி அங்க இருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களுமே வந்து மக்களிடம் வந்து ஒரு நல்லிணக்கத்துல இல்லை அப்படின்ற மாதிரியான இது இருக்கு.
அது ஒரு உண்மைதாங்க. பொது மருத்துவமனை என்பது மக்களுக்காக உருவாக்கப்பட்டது தான், டாக்டருக்காக உருவாக்கலை. அந்த மனநிலை டாக்டர்களுக்கும் அங்கே வேலை செய்கிற பணியாளர்களுக்கும் இருக்கான்றது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவங்க அவருடைய அணுகுமுறை அப்படி தான் இருக்குது.
அதற்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் தனக்கு இருக்க நெருக்கடியை பற்றி அதை இருக்கலாம். அங்கே நெருக்கடியெல்லாம் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட காமிக்க முடியாதுன்றதான் நம்ம யதார்த்தம். இன்னொரு விஷயம், சமீபத்தில் ஒரு 4-5 நாளுக்கு முன்னால் மருத்துவர் சங்கத்திலிருந்து ஒரு அறிக்கையை நான் படித்தேன். அவங்க பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மருத்துவ ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்குது. அந்த பற்றாக்குறை இருப்பதாலேயே என்ன செய்யணும்னா, அதற்கு தீர்வாக என்ன சொல்கிறாங்கன்னா, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இரவு நேர மருத்துவத்தை வந்து நிறுத்தணும் அப்படின்னு ஒரு சொல்யூஷன் சொல்கிறாங்க. அதுக்கு அப்போ அவங்க மக்களை பற்றி என்ன புரிஞ்சு வச்சுருக்காங்கன்றது தான் அங்கே வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. அதாவது இதை நான் வந்து அந்த சங்கத்தினுடைய தலைவர்கிட்டே நான் பேசினேன். சார், நீங்கள் டிமாண்ட் வைக்கிறீங்க, உங்களுக்கு நெருக்கடி இருக்குது, அதிகமாக மருத்துவர் வைக்க கொடுக்க எடுக்கணும் வேணும்னு கேட்குறதுனா நியாயமான கோரிக்கை, அது மறுக்கலை. ஆனால் அதே நேரத்தில் இரவு நேர மருத்துவமனைகள்லாம் மூடணும்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயமாக இருக்குங்க? அது மக்களை பாதிக்காதா அப்படின்னா அந்த சிந்தனை அவருக்கு இல்லை. அப்போ அவர் என்ன நினைக்கிறார், நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்னு பேசுகிறார். இப்போ நீங்கள் உங்கள் கோரிக்கை என்பது மக்களுடைய கோரிக்கையோடு உள்ளடக்கியதாக இருக்கணும்.
சர்வீஸ் ஜாப்ன்றத மறந்துடுறாங்க.
அதுதான் சொல்கிறேன், சர்வீஸ் ஜாப் அப்படின்றத சுத்தமாக மறந்துட்டு தன்னை வந்து மக்களுக்கு மேலானவர்களாக நினைப்புன்ற மனநிலை இருக்குது. ரெண்டாவது, மக்களை உள்ளடக்கியவர் தான் நாங்கள் அப்படின்ற சிந்தனை இல்லைன்னு சொல்ல வரேன். சமூகம், மக்கள், அதை பற்றியான புரிதல். நீங்கள் 5 ரூபா மருத்துவர்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 10 ரூபா மருத்துவர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கோயம்புத்தூர்லாம் இந்த 5 ரூபா மருத்துவர் 10 ரூபா மருத்துவர் செத்து போனதுக்கு, அவர் இறந்து போனதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பின்தொடர்ந்து போனாங்க. அவங்கள பற்றி என்ன கருத்து இருக்கு உங்களுக்கு? அவங்க உண்மையிலேயே வந்து அந்த மருத்துவத்தை வந்து அவங்க சர்வீஸ் பண்ணி செஞ்சாங்க. அவங்க சர்வீஸாக தான் அதை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு இலவச மருத்துவமாக வழங்கினாங்க. பேருக்கு 5 ரூபா. தாம்பரத்தில் ஒரு டாக்டர் இருந்தார். அவர் வந்து குரோம்பேட்டனுடைய அந்த நெஞ்சக மருத்துவத்தினுடைய டீனாக இருந்தாருங்க. அவருக்கு நான் போய் வைத்தியம் பார்த்துருக்கேன். அவர் எவ்வளோ வாங்குவார்னா, ஒரு நான் சொல்கிறது 7-8 வருஷத்துக்கு முன்னாலேயே, 10 வருஷம் இருக்கும், 5 ரூபா தான் வாங்குவார். 5 ரூபா 10 வருஷத்துக்கு முன்னால் 5 ரூபான்ட்டு மதிப்பு என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. பேருக்கு 5 ரூபா வாங்கிட்டு மருந்து எழுதி கொடு. மருந்து கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலையில நல்ல மருந்தாக அந்த ஒரு நோயாளிக்கு வந்து அவன் பொருளாதார ரீதியாக நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக பார்த்து பார்த்து செய்வார்.
நல்ல மருத்துவம்.
அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? இதுதானே மருத்துவருக்கான அழகு. இதுதான் சமூகத்துக்கு வேலை செய்வது, சமூகத்துக்கு சேவை செய்வது. மருத்துவ தொழிலே இதுதான். அப்படி இல்லாமல் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்போ உங்கள் இப்போ இந்த மருத்துவ சங்கத்தினுடைய தலைவர் அவர் என்ன பார்க்குறாருன்னா, தன்னை தனியே தனிச்சு பார்த்துக்கிறாரு. மருத்துவர்களை பற்றிய மருத்துவ பணியாளர்களை தனிச்சு பார்க்குறாரு. மக்களோட தன்னை இணைக்கிறதுக்கு வந்து அவரால் தெரியல அவருக்கு. இப்போ மக்களும் அவதிப்படக்கூடாது. நான் எப்படி கஷ்டப்படுறேனோ, எங்கள் ஊழியர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்களோ, இங்கே எப்படி பற்றாக்குறை இருக்கோ, அதெல்லாம் தீர்த்து வைப்பது நோக்கம் என்ன? மக்களுக்கு சர்வீஸ் பண்ண தானே.
அப்போ உங்க கோரிக்கை என்பது மக்கள் கோரிக்கையோடு இணைக்கப்பட்டதாக இருக்கணும். அதுதான் மருத்துவர் சங்கத்துக்கு அழகு. நீங்க எந்த அரசு ஊழியர்களும் தங்கள் சங்கம் வச்சிருக்கீங்க, போராடுறீங்க, கோரிக்கை வைக்கிறீங்கன்னா வைங்க, அது மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது, மக்கள் நலன் மீது வந்து தாக்குதல் நடத்துவதாக இருக்கக்கூடாது. அப்படிதான் நாங்கள் சொல்றோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பார்வை வந்து இல்லை இயல்புலேன்னு நான் பார்க்குறேன். அதனால தான் என்ன ஆகுதுன்னா, அது வந்து தன்னை மக்களுக்கு மேலாக நிறுத்திக் கொள்கின்ற மனநிலை மருத்துவர்களுக்கு இருக்குது. அது நான் சொல்லலை, மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு போகக்கூடிய எல்லாருமே நீங்கள் அந்த பேட்டியிலே பார்க்கணும், பல பெண்கள் அப்படி சொல்கிறாங்க, அணுகுமுறைகள் சரி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க, நடத்த மாட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குன்றது உண்மை.
சரியில்லை, மரியாதையாக நடத்த மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
அதுக்காக நாங்கள் மருத்துவரே வந்து வெறுக்கிறோம் பண்ணுறோம் அப்படி இல்லை. அந்த மனநிலையில் மாற்றம் வரணும். நீங்கள் மக்களோட ஐக்கியம் பண்ணணும். மக்கள் உங்களுக்கு நாளைக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மக்கள் கோரிக்கையோடு நீங்கள் ஐக்கியப்பட வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
சார், அதே மாதிரி இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல போதுமான ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய கருத்துக்களா இருக்கு. ஆனா அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறத விட தமிழக அரசு மருத்துவமனைகள் வந்து நிறைய விதத்துல நல்லாவே இருக்கு. மற்ற மருத்துவமனைகள் மற்ற மாநிலத்துல எல்லாம் இந்த ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லை, எங்களால முடிந்த வசதிகளை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்றாங்க இல்லையா? அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இந்த கம்பேரிசனே போது தப்பு. நீங்கள் இப்படி முதல்ல எங்கள் மற்ற மாநிலங்களில் இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது, சிலிண்டர் கிடையாது, ஒரு நோயாளி இறந்து போயிட்டாருன்னா அவர் கொண்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம், பார்க்குறோம், சைக்கிள்லேயே செத்த பணத்தை கொண்டு போகிறதெல்லாம் பார்க்குறோம். அது கூட ஒப்பிடுறது சரியா முதல்ல? அதாவது இங்கே இருக்கக்கூடிய இது வளர்ச்சி, மற்ற மாநிலங்கள் ஒப்பீடுகள் வளர்ச்சின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசுகிறத விட்டுவிட்டு அடுத்து இந்த பிரச்சனையை பேசாமல் ஒதுக்கி தள்ளிட்டு நீங்கள் அடுத்த மாநிலத்தை பற்றி பேசுறதே வந்து முதல்ல அயோக்கியத்தனம். வசதி வாய்ப்பு இருக்குது, அடுத்த மாநிலங்களோட ஒப்பிடும் போது அதை விட வளர்ச்சி இருக்குன்னு சொன்னால் ஓகே, மறுக்கலாம். ஆனால் அந்த வளர்ச்சியிலும் பிரச்சனை இருக்குல்ல, ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது.
ம் ம் ம்.
அப்போ ஒப்பீட்டளவில் இன்னொரு மாநிலம் ஒப்பிட்டு மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்கிற தப்பெல்லாம், நீங்கள் செய்கிற அந்த மாதிரி தனியார் மயமாக்கின்ற நடவடிக்கையெல்லாம் வந்து அங்கீகரிக்க முடியுமா? அப்படிலாம் அங்கீகரிக்க முடியாதுங்க. அது ரொம்ப தவறானது. அது வந்து மக்கள் பிரச்சனையை, மருத்துவ கட்டமைப்பில் இருக்கின்ற பிரச்சனையை மூடி மறைக்கின்ற செயலாக தான் அதை பார்க்கணும்.